Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். புதிய மாதம், புதிய நாள். அநேகர் இந்த புதிய மாதத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள் அல்லவா? ஆஹ் எல்லாரும் அப்படிதான். கடந்த மாதம் அந்த முப்பது நாளும் கர்த்தர் நம்ம கண்ணின் மணியை போல பாதுகாத்து ஜீவன சுகத்தை பலத்தை கொடுத்து ஆயுசு நாட்களை பெருக பண்ணி இந்த புதிய நாளிலே நம்ம நிற்க செய்த கிருபைக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளும் அநேகர் காத்து கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் எனக்காக என்ன வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார், நான் ஆவலோடு ஜெபித்து ஆஹ் எனக்கு அதை இந்த மாதம் முழுவதும் சுதந்திரித்துக் கொள்வதற்காக நான் காத்து கொண்டு இருக்கிறேன் என்று அநேகர் இருப்பது உண்டு. ஒரு சிலர் சபைக்கு சென்று வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு வந்தது உண்டு. ஒரு சிலர் ஆன்லைன்ல வரும் என்று காத்துக்கொண்டிருப்பதும் உண்டு. இப்போதும் கூட உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பிற்பகுதியை நான் வாசிக்கிறேன். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இதுதான் இந்த மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். கடந்த நாட்களில் உங்களுக்கு அநேக பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் இல்லையா? ஆஹ் ஸ்கூல்ல, காலேஜ்ல, வேலை ஸ்தலங்கள்ல, நீங்க எங்கெல்லாம் வசிக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து அநேகர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்திருக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இந்த கவலை, நான் நன்றாகத்தானே செபிக்கிறேன், நன்றாகத்தானே வேதம் வாசிக்கிறேன், நன்றாகத்தானே சபைக்கு செல்லுகிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், தசமபாகம் செலுத்துகிறேன், ஆனாலும் எனக்கு இந்த பிரச்சனை போகவே இல்லையே என்று அநேகர் இன்றைக்கு நம்ம புலம்பி தேவ சமூகத்திலே நிற்கிறோம். எல்லாற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த அந்த ஆஹ் ஐம்பத்தி நான்காவது ஏசாயாவுல பதினைந்தாவது வசனம் முதல்ல வரியில நீங்க வாசித்து பார்க்கும்போது, இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டம் அல்ல, என்னால யாரும் உங்களிடத்துல வரல, வசனத்தின் நிமித்தமோ ஊழியத்தின் நிமித்தமோ அல்லது வேற ஏதாவது நிமித்தமோ நான் உங்களுக்கு சோதனை கொடுக்கும் விதத்திலேயோ யாரும் உன்னிடத்துல வரல, ஏதோ உனக்கு உனக்காக வருகிறார்கள், ஆனாலும் அவர்கள் உனக்கு விரோதமாகவே வந்தாலும் வேத வசனம் சொல்லுகிறது, எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். சரி, வேதத்துல யாருக்கு அப்படிப்பட்ட சம்பவம் நடந்தது? யாரெல்லாம் வெறுத்தார்கள், யாரெல்லாம் தேடி வந்தார்கள்? நிறைய பேரை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம ஒரு நபரை மாத்திரம் சுருக்கமாக பார்த்து கடந்து செல்லலாம். உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும், வேதத்திலே யெப்தா. யெப்தா என்றாலே அனைவருக்குமே வருகிற நினைவுகள் வந்து அவன் பண்ணின பொருத்தனைகள். ஆனா இன்றைக்கு நம்ம பார்க்க போவது அவன் எதற்காக பொருத்தனை பண்ணினான், அந்த பொருத்தனை பண்ணுவதற்கான காரணம் என்ன என்பதை குறித்து தான் நம்ம இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பதினோராம் அதிகாரத்துல நீங்க பார்க்கும் பொழுது அந்த முழுவதுமாக அதை நீங்க வாசித்து பார்க்கும் பொழுது அநேக காரியங்களை அந்த இடத்துல நீங்க பார்க்க முடியும். ஆஹ் யெப்தாவுடைய தகப்பன் வந்து இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள். அதாவது வந்து மனைவி என்று சொல்ல முடியாது, ஆஹ் சோர ஸ்திரீ, ஆஹ் விபச்சாரி என்று கூட சொல்லலாம், வேசி என்று கூட சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீக்கு பிறந்தவன் தான் யெப்தா. ஆனால் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தானா, மிகவும் பார்ப்பதற்கு கம்பீரமாக பராக்கிரமசாலியாக, அதுவும் மகா பராக்கிரமசாலியாக இருந்தான் என்று இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய தகப்பனுடைய உண்மையாக திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மனைவிகளுக்கு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவர்கள் வளர்ந்து பெரியவர்கள் ஆன போது யெப்தாவை பார்த்து சொன்னாங்களாம், நீ யாருடைய மகன் தெரியுமா? நீ இப்படிப்பட்டவர்களுடைய மகன். உனக்கு எங்க குடும்பத்துல எந்த விதமான சொந்த பந்தமும் ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, எந்த சொத்தும் கிடையாது, எந்த பங்கும் பாகமும் கிடையாது. அதனால நீ எங்களை விட்டு போக வேண்டும் என்று அவனை வெறுத்தார்கள். அவனுக்கு விரோதமாக கேலியும் கிண்டலும் பேசி அனுதினமும் அவனை நிந்தித்தார்கள். அதுவும் அது மாத்திரமல்ல, கடைசியாக அவனை அந்த ஊரை விட்டு துரத்தி விட்டார்கள். நீ எங்கள் பக்கத்துல இருந்து எங்களுக்கு பிரச்சனையா இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, துரத்தி விட்டாங்க. இவன் என்ன பண்ணானா, அந்த சொந்த பந்தங்களை விட்டு பக்கத்துல இருக்க தோப்புங்கிற ஊருக்கு ஓடி போய் விட்டான். ஆனா அங்க போனாலும் இவனுடைய தொழிலே என்ன தெரியுமா, எங்க யுத்தம் நடந்தாலும் அந்த யுத்தத்துல போய் கலந்து கொள்வதுதான் இவனுடைய வேலை. யுத்த புருஷன் தான் இந்த பராக்கிரமசாலியா இருக்கிற யெப்தா. ஒரு நாள் இந்த தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு, மூப்பர்களுக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியில ஒரு பிரச்சனை வருகிறது. அம்மோன் ஆஹ் அந்த தேசத்து ராஜாவாகிய அந்த ஜனங்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, இவங்களுக்கு விரோதமாய் பிரச்சனைகளை எழுப்புறாங்க. யுத்தத்துக்கு வருகிறார்கள். யுத்தத்துக்கு வரும் பொழுது ஆஹ் அவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க, நம்ம எல்லாரும் போய் கூடினாலும் அந்த யுத்தத்துக்கு போனாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது, நம்ம ஒன்று செய்வோம், எல்லாருமாக சேர்ந்து பேசி ஒரு முடிவு செய்து யெப்தாவை நோக்கி போகிறார்கள். போயிட்டு அவங்க கேட்குறாங்க, ஆஹ் இது போல இந்த மனுஷன் வந்து நம்ம நாட்டுக்கு நேரா, அம்மோன் ராஜாக்கள் நம்ம தேசத்துக்கு நேரா பட்டணத்துக்கு நேரா யுத்தம் எடுத்து வருகிறார்கள். யுத்தம் செய்வதற்கு நீர் எங்கள் மத் மத்தியில வர வேண்டும், நீ வந்து அந்த யுத்தத்தை செய்து எங்களுக்காக எங்க தலைவரா நிற்க வேண்டும் என்று யார் தன்னுடைய சொந்த வாயினாலே நீ எங்களுடைய சொந்தக்காரன் இல்லை, எங்களுடைய சகோதரன் இல்லை, உனக்கு பங்கு இல்லை, பாகம் இல்லை, சொத்து இல்லை, நீ இங்க இருக்கக்கூடாது என்று துரத்தி அனுப்பினார்களோ அதே ஜனங்கள் ஒன்றாய் கூடிக்கொண்டு அவனை தேடி போகிறதை நாம் பார்க்கிறோம். தேடி போய் அது மாத்திரமில்ல, நீ வா என்று சொல்லுகிறார்கள். நான் இன்னொரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். நியாயாதிபதிகள் பதினோராம் அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது யெப்தா கீலேயாத்தின் மூப்பரோடு கூட போனான். ஜனங்கள் அவனை தங்கள் மேல் தலைவனும் சேனாபதியுமாக வைத்தார்கள். யெப்தா தன் காரியங்களை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சந்நிதியிலே சொன்னான். பாத்தீங்களா, யாரெல்லாம் நீ எனக்கு வேணாம், சொத்துல கூட உனக்கு பங்கு கிடையாது, நீ சகோதரன் சொல்ல கூட தகுதி கிடையாது, நீ இப்படிப்பட்டவர்களுடைய பிள்ளை மகன் என்று அசிங்கப்படுத்தி கேலி பண்ணி அந்த இடத்த ஊரை விட்டு துரத்தி விட்டார்களோ அவங்களே போய் நான் உங்களை என்னவா வைப்பேன், தலைவனா வைப்பேன், சேனாபதியா வைப்பேன், நீ வந்து எங்களுக்காக யுத்தம் பண்ணு என்று அவர்களோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு உங்கள் மத்தியில அப்படிதானே எத்தனையோ ஜனங்கள் நீங்க எந்த தவறுமே செய்திருக்க மாட்டீங்க. ஆஹ் ஒருவேளை நீங்க இப்படி எடுத்துக்கோங்க, ஒரு சொந்த பந்தங்கள் நிமித்தம் இல்லை, நமக்கு அதனால வருகிற பிரச்சனைகள் மாத்திரம் இல்ல. நம்ம கருப்பா இருந்தா நமக்கு ஒரு பிரச்சனை வரும், நம்முடைய மதத்தை வைத்து ஒரு பிரச்சனை வரும், நம்மளுடைய ஜாதியை வைத்து ஒரு பிரச்சனை வரும், நம்ம இருக்கிற ஏழ்மையை வைத்து ஒரு பிரச்சனைகள் வரும், அல்லது படிப்பு இல்லைன்னா, அல்லது நமக்கு வேலை இல்லைன்னா, அல்லது நமக்கு பிள்ளை இல்லைன்னா அநேக பிரச்சனைகள் நம்ம தேடி வருகிறோம் வரும். கடன் பிரச்சனை இருக்கும்போது அதை கட்ட முடியவில்லை, இல்லை நம்மளால சரியான பிஸ்னஸ் பண்ண முடியவில்லை, சரியாக வேலைக்கு போக முடியாம சம்பள குறைவு, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலன்னா நம்ம சொந்த பந்தங்களை நம்மளை பார்த்து சொல்லுகிறது என்ன? மனைவி வேணும், பிள்ளைகள் வேணும், ஆனா குடும்பத்தை நடத்த தெரியல, எக்கச்சக்க பிரச்சனைகள். நம்ம வீட்டாரே சத்துரு என்று சொல்வது போல நம்ம சுற்றி இருக்கிறவர்களும் நமக்கு விரோதமாய் வருவார்கள். நம்ம சொந்த பந்தங்களும் நம்மை கேலி பண்ணி ஒதுக்கி வைப்பார்கள், அற்பமாய் எண்ணுவார்கள், தள்ளி வைப்பார்கள். ஆனா அப்படிப்பட்ட ஜனங்கள் தான் இன்றைக்கு யெப்தாவை எப்படி துரத்தி விட்டுட்டு திரும்ப போய், நீ எங்களுக்கு வா, எங்களுக்காக யுத்தம் பண்ணு, நீ மகா பராக்கிரமசாலி, நீ யுத்தம் பண்ணு, உன்னை தலைவனும் சேனாதிபதியுமாக வைப்பேன் என்று அழைத்தார்களோ, அதே போல உங்களை தேடி அதே சொந்தங்கள் நிச்சயமா உங்க பட்சத்துல வருவார்கள். உங்களை ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள், இவன் கர்த்தரோடு இருக்கிறான், இவன் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் இவன் பக்கத்துல இருக்கிறபடினால இவனுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாய் முடிகிறது என்று ஒரு நாள் உங்களை குறித்து அறிந்து கொள்வார்கள். அப்பொழுது நிச்சயமா உங்க பட்சத்துல தேடி வருவார்கள். இந்த யெப்தாவுக்கு அப்படித்தானே நடந்தது இல்லையா? நீங்க ஒரு நாளும் சோர்ந்து விடாதீங்க. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? அதுதானே வேதம் சொல்லுகிறது. ஆனா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், நம்ம எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்க வேண்டும். ஜெபித்து வேதம் வாசித்து அவர் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய எல்லா காரியங்களை கை கொள்ளும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கும் பொழுது நீ அது எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாய் வரும். உன் சத்துருக்களும் உன் பட்சத்தில் வருவார்கள். அப்படிதான் வேதம் சொல்லப்பட்டிருக்குது. இந்த தொண்ணூத்தி ஓராவது சங்கீதத்துல நீங்க பார்க்கும் பொழுது, உனக்கு விரோதமாய் உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தால் அது உன்னை அணுகாது. உன் கண்களால மாத்திரம்தான் நீ அதை பார்ப்ப. கூட்டம் கூடுவாங்க, உனக்கு விரோதமாய் நினைப்பாங்க, உன்னை ஒதுக்கி வைப்பாங்க, ஏளனமா பேசுவாங்க. ஆனா அவங்க யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. உன்னை தொடுகிறவன் என்னை தொடுகிறான், என்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான். உன்னை தொடுகிறவனை ஒருபோதும் கர்த்தர் சும்மா விட்டு வைக்க மாட்டான். தேவ பிள்ளையே, நீ செய்வதெல்லாம் ஒரே ஒரு காரியம், கர்த்தர் பட்சத்துல நில்லு. அப்போ கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதனும் உனக்கு விரோதமாய் எதிர்த்து வருவதும் கிடையாது. ஒருத்தரும் யாரும் உனக்கு விரோதமா இல்லாதபடிக்கு உன் பட்சத்துல உன்னை தேடி உன்னை புரிந்து உன்னை அறிந்து உன்னை நேசிக்கும்படியாக உன் பட்சமாய் கடந்து வருவார்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் சத்துருக்கள் என் பட்சமாய் வருவார்கள். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்று வேத வசனம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினால உங்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் உன் சத்துருக்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த வார்த்தையை சொல்லி சுதந்தரித்துக் கொள்ளுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேலையை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. எத்தனை ஜனங்கள் கண்ணீரோடு வேதனையோடு வாக்குத்தத்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் இந்த மாதம் எனக்கு என்ன கொடுக்க போகிறார், அது எனக்கு ஆறுதலாய் சமாதானம் என் சொந்தமாக்கி அதை நான் இந்த மாதம் முழுவதும் சுதந்திரித்துக் கொள்ள போகிறேன் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை ஆறுதலாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.